Saudi Arabia வும் Iran உம் மிக பெரிய இரு முஸ்லிம் நாடுகள். இருப்பினும் இந்த இரு நாடுகளும் போட்டி மற்றும் விரோத போக்குடன் இருந்து வருகின்றன. இவற்றுக்கு இடையிலான போட்டி வரலாற்று பதட்டங்களில் வேரூன்றி நவீன மூலோபாய நலன்களால் பெருக்கப்படும் சித்தாந்த, புவிசார் அரசியல் மற்றும் மத பிரிவினை உள்ளிட்ட காரணிகளிலிருந்து உருவாகிறது. Iran உம் Saudi Arabia வும் ஏன் ஒற்றுமையாக இல்லை என்பதற்கான மேலும் சில காரணங்களை பற்றி இப்போது பார்ப்போம். Saudi Arabia வில் சன்னி முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். ஆனால் Iran நாட்டில் ஷியா முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். இந்த மத பிரிவினையானது இரு நாடுகளையும் ஒன்றையொன்று சந்தேகத்துடன் பார்க்க தூண்டுகிறது. ஒவ்வொரு நாடும் தன்னை அந்தந்த இஸ்லாமிய கிளையின் தலைவராக கருதுகின்றது. Saudi Arabia Iran இன் ஷியா செல்வாக்கை சன்னி ஆதிக்கத்திற்கு அச்சுறுத்தலாக கருதுகிறது. அதே நேரத்தில் Saudi Arabia ஷியா சமூகங்களை ஓரங்கட்டுவதாக Iran குற்றம் சாட்டுகிறது. Saudi Arabia வின் பழமைவாத வஹாபி முடியாட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு நிறுவப்பட்ட Iran இன் புரட்சிகர ஷியா இறையாட்சியுடன் முரண்படுகிறது. Iran தனது புரட்சிகர சித்தாந்தத்தை பரப்புவது Saudi Arabia வின் முடியாட்சி ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக உள்ளது. அதே நேரத்தில் Saudi Arabia மேற்கத்திய சக்திகளுடன், குறிப்பாக அமெரிக்காவுடன் கூட்டணி வைப்பது பிராந்திய சுயாட்சிக்கு செய்யப்படும் துரோகம் என Iran கருதுகிறது. மத்திய கிழக்கில் உள்ள ஈராக், சிரியா, லெபனான், ஏமன் மற்றும் பஹ்ரைன் போன்ற நாடுகளின் மீது செல்வாக்கு செலுத்துவதற்காக இரு நாடுகளுமே போட்டியிடுகின்றன. சவுதி தலைமையிலான கூட்டணிக்கும் Iran ஆதரவு பெற்ற ஹூத்திகளுக்கும் இடையில் நடைபெற்ற ஏமன் போர், சவுதி ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்களுக்கும் Iran ஆதரவு பெற்ற ஆசாத் படைகளுக்கும் இடையில் நடைபெற்ற சிரிய போர் போன்றவை மத்திய கிழக்கில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட சவுதிக்கும் Iran உக்கும் இடையில் உள்ள போட்டியை எடுத்து காட்டுகின்றன. Saudi Arabia வும் Iran உம் இரு பெரும் எண்ணெய் உற்பத்தியாளர்களாக உலகளாவிய எரிசக்தி சந்தைகளில் போட்டியிடுகின்றன. ஒபெக் நாடுகளில் Saudi Arabia வின் ஆதிக்கம் பெரும்பாலும் Iran இன் லட்சியங்களுடன் மோதுகிறது. குறிப்பாக உற்பத்தி ஒதுக்கீடுகள் மற்றும் விலை நிர்ணயம் என்று வரும்போது சவுதியும் Iran உம் முரண்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானிய புரட்சிக்கு பின்னர் Iran அமெரிக்க ஆதரவு பெற்ற முடியாட்சியிலிருந்து அமெரிக்க மற்றும் மேற்கத்திய எதிர்ப்பு இறையாட்சிக்கு மாறிய போது Iran உக்கும் சவுதிக்கும் இடையிலான போட்டி தீவிரமடைந்தது. இது Saudi Arabia வின் பிராந்திய ஆதிக்கத்திற்கு சவால் விட்டது மற்றும் ஈரானிய யாத்ரிகர்கள் சவுதி படைகளுடன் மோதிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு மெக்கா சம்பவம் மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஷியா மதகுரு நிம்ர் அல் நிம்ர் Saudi Arabia வில் தூக்கிலிடப்பட்டது போன்ற சம்பவங்கள் சவுதி Iran உறவை மேலும் கசப்பாக்கின.
Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து உட்பட மற்ற சன்னி முஸ்லிம் நாடுகளுடனும் அமெரிக்காவுடனும் கூட்டணி வைத்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஒரு ஆதிக்க சக்தியாக உருவெடுத்துள்ளது. இதற்கு போட்டியாக Iran, ஹெஸ்புல்லா, ஹூத்திஸ், ஹமாஸ் போன்ற அதன் பினாமி படைகளை மத்திய கிழக்கின் பல்வேறு நாடுகளில் உருவாக்கி வைத்துள்ளதுடன் ரஷ்யா, சீனா போன்ற அமெரிக்க விரோத சக்திகளுடன் கூட்டணி அமைத்து மத்திய கிழக்கில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயற்சிக்கின்றது. இது ஒரு பரந்த பிராந்திய மற்றும் உலகளாவிய போட்டியை உருவாக்குகிறது மற்றும் இரு நாடுகளுமே மத்திய கிழக்கை ஸ்திரமின்மைக்கு உள்ளாக்குவதாக ஒன்றை ஒன்று குற்றம் சாட்டி வருகின்றன. நடைபெற்று முடிந்த Iran இஸ்ரேலிய போரில் ஒரு முஸ்லிம் நாடாக Saudi Arabia Iran உக்கு தனது வெளிப்படையான ஆதரவை தெரிவித்திருந்தாலும் மறைமுகமாக Iran ஐ தாக்கிய இஸ்ரேலுக்கு சவுதியின் பூரண ஆசீர்வாதம் இருந்தது என்கிறார்கள் புவிசார் வல்லுநர்கள்.